ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் சோதித்தறிகிறான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப சபைகள்ல உருண்டு பெறல்ற இந்த பழக்கம் வேதாகமத்துல எங்கேயாவது இருக்குதாங்கிறத நீங்க உற்று நோக்கணும். நீங்க பைபிள்ல ஆதியாகமம் முதற்கொண்டு எடுங்க, ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஆவியானவர் தெய்வம் ஒரு மனிதனுக்குள்ள இறங்கும் போது அவன் சரீர ரீதியாக ஏதாவது உருண்டு பிறண்டு ஏதாவது காரியம் செய்வானான்னு நீங்க அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா பைபிள்ல எங்கேயுமே அப்படி இல்லை. சிம்சோன் மேல ஆவியானவர் இறங்கும் போது சிம்சோன் உருண்டெல்லாம் பெறல. ஒரு வல்லமை அவருக்கு கிடைக்குது. சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை போல கிழிச்சு போடுறாரு. யாராலும் தூக்க முடியாது. ஒரு 50 பேர் சேர்ந்துனாலும் தூக்க முடியாத ஒரு கோட்டை சுவரை அப்படியே பிடுங்கி அப்படி தோல்ல தூக்கி போட்டு வர்றாரு. பெரிய ஸ்ட்ராங்கான ரோப் கயிறுகள், அது நீங்க 100 பேர் சேர்ந்து தொங்குனாலும் அதை யாரும் அக்க முடியாது. ஆனா தேவனுடைய வல்லமையில் ஆவியானவர் உள்ள இறங்கணும்னு அந்த கயிறை சின்ன சணல் நூல் போல அத்து எரிஞ்சுக்கிட்டு வர்றாரு சிம்சோன். அப்ப நல்லா கவனிங்க, சிம்சோன் ஆவியானவர் அவருக்குள்ள இறங்கும் போது அவர் என்னமோ அக்ரஸிவா உருள்றதோ பிறல்றதோ தன்னால தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு நிகழ்வையும் நீங்க வேதாகமத்துல பார்க்க முடியாது. எல்லாருமே நீங்க பைபிள்ல இருக்கிற எல்லா பேர்லையும் பாருங்களேன், அவங்களுக்குலாம் ஆவியானவர் இறங்கும் பொழுது அவங்க அந்த மாதிரி எல்லாம் உருண்டு பிறண்டு அக்ரெசிவ் ஆனாங்கன்னு பார்க்க முடியாது. மாறாக அசுத்தாவி ஒரு மனிதனுக்குள்ள போகும்போதுதான் இந்த மாதிரி உருளை வைக்கும், பெரள வைக்கும், சேலை போறது தெரியாம, ட்ரெஸ் போறது தெரியாம ஒரு மாதிரி அக்ரெசிவா பண்ணது பாத்தீங்கன்னா அசுத்தாவி தான் செய்யும். இதை நீங்க மத்தேயு புத்தகத்துல இயேசு கிறிஸ்துவ கிட்ட ஒரு அசுத்தாவி பிடித்த ஒரு பையனை கொண்டு வரும்போது அவன் இப்படிதான் தீலையும் நெருப்புலையும் தள்ளி நுரதள்ள வைக்கும், உருண்டு பெரள வைக்கும், இப்படி எல்லாம் செய்ய என்னன்னா அசுத்தாவியினுடைய கிரியை தான் செய்யும். கல்லறையில உட்கார்ந்திருக்கிற லேகியோன் மனுஷன் அப்படிதான் செஞ்சான். தன்னைத்தானே கீறி கொண்டு உருண்டு பிறண்டு அடுத்தவங்களையும் காயப்படுத்தி இப்படி செய்யற செயலெல்லாம் அசுத்தாவி மட்டும்தான் செய்யுமே ஒழிய கடவுளுடைய பரிசுத்த ஆவியானவர் இப்படிப்பட்ட செயல்பாட்டை செய்யவே மாட்டார். இப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாமல் கொடுக்கப்பட்டதுன்னு வாசிக்கிறோம். அப்படி நிறையப்பட்டு இருந்தார். அவர் எங்கேயாவது இந்த மாதிரி பண்ணாரா? உடல் ரீதியா உருள்றதோ பெறல்றதோ அமானுஷ்யமாக ஏதாவது ஒரு ஒண்ணு பெண்ணாத்துறதோ இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா எங்கேயுமே இல்லை. பைபிள் இந்த கான்செப்டே இல்லை. முதல்ல பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் அப்போஸ்தலர் 2 பெறும்போது கூட அவங்க இந்த மாதிரி உருண்டோ பெறறதோ எதுவும் இல்லை. ஆவியானவர் வந்து இறங்கின உடனே அவங்க பல பாஷைகளை பல மொழிகளை பேசுறாங்க. சுத்தி உள்ள மக்கள்லாம் அந்தந்த மொழி தெரிஞ்சவங்க இவங்க பேசின மொழியை கேட்டவன்னு ஆச்சரியப்பட்டு பிரமித்து போய் அங்க ரட்சிப்பு உண்டாகுது. ஒன்னும் அப்போஸ்தலர்கள் பிறண்டதோ உருள்றதோ தாறுமாறா குதிக்கிறதோ ஆவியில் நிரம்பிட்டேன், 10 அடி தூக்கி வீசப்பட்டேன், சேரை உடைச்சேன், செவுத்த உடைச்சேன் அப்படின்லாம் எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது. சோ இது வந்து இப்ப இந்த நூற்றாண்டுகளில் நுழைந்த ஒரு கள்ள உபதேசம். இது ஏன் இப்படி இவங்க செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுதான் போதனை, மண்டையை கழுவுற ஒரு விஷயம். அவங்க பாருங்களேன், ஆவியானவரை இறக்குறோம் அப்படின்னு மைக்கை பிடிச்சுக்கிட்டு அமானுஷ்ய விதமாக அவங்களுக்குள்ள என்ன செய்வாங்க, சில விஷயங்களை கொண்டு வருவாங்க. இந்த ஆவியில நிரம்ப வைக்கிறது, உருண்டு பிறண்ட வைக்கிறதெல்லாம் பாருங்களேன், அப்படியே ஒரு வருடனையா ஒரு மியூசிக்கை போடுறது, மைக்கில ஒரு மாதிரியான சத்தத்தை எழுப்பி பேசுறது, இதுக்குன்னு சயின்ஸ் சார்ந்த சில விஷயங்களா இருக்குது. அவங்கள விள வைக்கிறாங்க இப்படி. அப்ப இந்த விள வைக்கிறது என்பது இயல்பாகவே ஒரு இருக்கிற ஒரு விஷயம் தானே ஒழிய இது வந்து ஆவியானவர் தான் பண்றாரு அப்படின்னு நம்ம நம்ப தேவையில்லை. இந்த உலகத்துல பல பேர் இப்படி விள வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பல சாமியார்கள் விள வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மக்களை.